விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தில் என்ன ஆசைகள் இருக்குது அப்படின்னாலும், எவ்வளோ ஆசைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டாவது சாலிடாக சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார்.
இந்த மாதிரி.
அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், எட்டாம் பாவம் குரு, அஷ்டமத்து குரு. கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து குரு அப்படின்றது மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். காரணம் என்ன? அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் ஒரு அதிர்ஷ்டஸ்தானத்தில் அதிர்ஷ்ட கிரகம் இருக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க, பொதுவாக வந்து பாருங்க, கன்னி வீட்டில் புதன் உச்சம் பெற்று உட்கார்றார்.
எப்படின்னா
அவர் ஒரு நாள் அங்கே தனிச்சு இருப்பார். ஆல்ரெடி இங்கே செவ்வாய் இருக்காரு, பட் தனியாக அவர் ஒரு நாள் இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த தனின்றது சூரியனை சேர்த்து சொல்கிறேன். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி அந்த சூரியனும் வந்து புதனோட இணைஞ்சிடுறார். செவ்வாய் வந்து ஆல்ரெடி அங்கே உட்காந்துட்டு இருக்கார். ஓகேங்களா? அதாவது லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், இது வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா, விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தில் ராகு. பொதுவாக சுக தாயார் ஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்போது எனக்கு கம்ஃபர்ட்டு, வசதி, வாய்ப்பு எல்லாமே பன்மடங்காக பெருகும். ஆனால் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குமே, அம்மா ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்னால படுத்துருவாங்களே, அம்மாக்கும் எனக்குமான உறவு முறைகள் வந்து ஸ்பாயில் ஆகிடுமே, இப்படி நிறைய யோசனைகள் பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க தான் செய்யுது. அப்படிலாம் இந்த வருஷம் வந்து பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. ராகு 1.5 வருஷம் அந்த பாவத்திலே இருக்காரு அப்படின்னாலும் ஒரு வருஷம் குருனோட பார்வை அவர் மேலே இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து பெருசாக ராகுனால வரக்கூடிய கெடுபலன்களை கவலைப்படாதீங்க. ராகுனால கம்ஃபர்ட் அப்படின்றது அதிகமாகும். அதை மட்டும் வந்து சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அஞ்சாம் பாவத்தில் சனி, சனி பஞ்சம சனியாக இருக்காரு. உங்களோட பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறாரு. இந்த 2.5 வருஷம் உங்களோட எல்லா பஞ்சங்களையும் போக்க போறாரு. அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. பொதுவாக சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற விஷயம் இருக்க தான் செய்யுது. சனி எது கொடுத்தாலும் ஸ்திரமான விஷயங்கள் நிறைய நல்லது அப்படின்றது கொடுப்பார். இது ஒரு பெரிய ப்ளஸ். சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஆமாங்க, நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திருப்பி அவரோட வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்றாங்க. திருப்பி அவரோட என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரு அதை சாலிடாக உங்களுக்கு கொடுப்பாரு, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையும் அவர் தான் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 4 சுகஸ்தானத்துக்கும் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ உங்களோட கம்ஃபர்ட் குறித்து எனக்கு நிறைய ஆழ்மனது ஆசைகள் இருக்குது. நான் வந்து பாருங்க சாதா வண்டி வச்சுக்கிறேன், ஒரு நல்ல கம்ஃபர்ட்டான வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசை. இந்த மாதிரி என்ன ஆசைகள் இருக்குது அப்படின்னாலும், எவ்வளோ ஆசைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டாவது சாலிடாக சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். அது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா?
அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், 8ஆம் பாவம் குரு, அஷ்டமத்து குரு. கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து குரு அப்படின்றது மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிகராசி என்பவர்கள் பயப்படாதீங்க. எதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னா, தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது வேண்டாம். ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னா நான் அதை போய் வேடிக்கை பார்க்க போகிறேன் அப்படின்றது கூட செய்யாதீங்க. பஞ்சாயத்து பண்ண போகிறேன்றது ரெண்டாவது, வேடிக்கை கூட பார்க்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் காஷியஸாக ஓட்டுங்க. யாருக்காவது கையெழுத்து போடுறீங்க, ஜாமீன் கையெழுத்து, இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைங்க, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி, இந்த பிள்ளைக்கு லோன் கொடுங்க அப்படிலாம் யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாய்தா சொல்லாதீங்க. நமக்கு எதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே டிப்பர் லாரி வச்சு அள்ளுற மாதிரி இருக்குது, நமக்கு எதுக்கு மற்றவங்களோட பிரச்சனை? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருந்துடுறது, எந்த விஷயத்தையும் தலையிடாமல் இருக்கிறது, நம்மளோட ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மற்றபடி பெருசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா அஷ்டமத்து குருவை பற்றி பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? அது மைனஸ் கிடையாது. நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அது மைனஸும் கிடையாது, ப்ளஸ்ஸும் கிடையாது. கவனமாக இல்லை அப்படின்னா அது மைனஸ் நோக்கி போயிடும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் ஒரு அதிர்ஷ்டஸ்தானத்தில் அதிர்ஷ்ட கிரகம் இருக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க, எப்படின்னா எரியிற விளக்குல இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி விட்டுறது நல்லா திக்கு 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 திக்குன்னு எரியிற மாதிரி. அப்போ இது நல்ல விதத்தில் எரியுமா, ரொம்ப சூப்பராக நல்ல விதத்தில் பாசிட்டிவிட்டியை நோக்கி போகுது. என்னென்னலாம் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லை அதிர்ஷ்டம் இல்லை நீங்கள் எத்தனை முறை அழட்டின்னு இருப்பீங்க. இப்போ எனக்கு பரவாயில்லையேப்பா, நான் தானே இது, நான் தொட்ட டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த வேலை செஞ்சாலும் 4 முறை செய்யணும், 8 முறை செய்யணும், அப்போ தான் எனக்கு அது சாதகமாக வரும். இப்போ என்னப்பா ஃபஸ்ட்டு முறை போய் செஞ்ச உடனே அது டக்குன்னு வந்து கிளிக் ஆயிடுச்சு, எப்படி இது பாசிபிலிட்டி, எப்படி இது நடந்துச்சு, எப்படி இது சாத்தியம் அப்படின்னா அதிர்ஷ்டஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்காருவான் அப்படின் போது உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது இது அத்தனையும் சாத்தியம்தான். இந்த அதிர்ஷ்டஸ்தானத்தில் சுக்கிர பகவான் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கான். செப்டம்பர் 14க்கு அப்புறம் என்ன பண்ணுறான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்றான். பொதுவாக தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் உட்கார்றான் அப்படின்னா நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டம், தொழிலில் ஒரு முன்னேற்றம், தொழிலில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட். நான் ரொம்ப நாளாக ஒரு பெரிய ஆளுங்க, நான் பிக் ஷாட், இன்னும் கொஞ்சம் பிக் ஷாட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு 100 இடத்துல பிஸ்னஸ் இருக்குது, இன்னும் ஒரு 4 இடம், இன்னும் ஒரு 10 இடம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு இது வரைக்கும் தொழிலே அமையலைங்க, தொழில் ஒன்று அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு, அது சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பான். செப்டம்பர் 14க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை உட்கார்றாரு. அப்போ செப்டம்பர் மாதம் முழுசும் அவர் அந்த வேலையை செய்ய போகிறார். அதுக்கும் மேலே தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கான், கேது இருக்கான், புதன் இருக்கான். அப்போ இந்த சூரியன், கேது, புதன் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்க வந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் ஒரு அந்நிய நாட்டில் நம்ம தொழில் செய்யறதுக்கான பிராப்தம், கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸ் கையாளுறதுக்கான பிராப்தம். எதனால் அந்த பிராப்தம் ஏற்பட்டுச்சு? தொழிலில் என்னுடைய அதீத திறமையினாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட கிரியேட்டிவிட்டினாலையும் அந்த வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டுச்சு. பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்படி ஒரு பிராப்தம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் இந்த தொழில் ஸ்தானத்துலேருந்து பிரிஞ்சு வந்து நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் உட்கார்றார்.
பொதுவாக வந்து பாருங்கள், கன்னி வீட்டில் புதன் உச்சம் பெற்று உட்கார்றார். அவர் ஒரு நாள் அங்கே தனிச்சு இருப்பார். ஆல்ரெடி இங்கே செவ்வாய் இருக்கார், பட் தனியாக அவர் ஒரு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் இந்த தனின்றது சூரியனை சேர்த்து சொல்கிறேன். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி அந்த சூரியனும் வந்து புதனோட இணைஞ்சிடுறார். செவ்வாய் வந்து ஆல்ரெடி அங்கே உட்காந்துட்டு இருக்கார். ஓகேங்களா? அதாவது லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், இது வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, நான் முன்னமே சொன்ன மாதிரி என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால நான் என்னோட தொழிலில் பல புதுமைகளை புகுத்தினேன், அதனால் எனக்கு நிறைய லாபம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் செவ்வாயும் இருக்காரு செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும். அந்த செவ்வாய் என்ன பண்ணுவார், அந்த வரக்கூடிய லாபத்தினால நான் புதுசாக ஒரு ஃப்ரான்சஸ் ஆரம்பிக்கிறது, புதுசாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, புதுசாக தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, ஒரு முதலீடு பண்ணுறது, இப்படி ஒரு சுச்சுவேஷனை, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துவார். 13க்கு அப்புறம் செவ்வாய் இந்த சூரியன் புதனோடு இருந்து பிரிஞ்சு வந்துடுறார். பிரிஞ்சு வந்து 12ஆம் பாவத்தில் வந்து உட்கார்றார். 12ஆம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு 12ஆம் பாவம் செவ்வாய் ஒரு விதத்தில் ப்ளஸ் அப்படின்னா நான் வந்து சொத்து பத்து வாங்குவேன், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கலாம். இன்னொரு விதத்தில் சின்ன சின்ன மருத்துவ ரீதியான செலவு வரலத்துக்கு வாய்ப்பு இருக்கே, ஆக்சிடென்ட்ஸு, சின்ன சின்ன இன்ஜூரிஸு, ரத்த காயம், இதன மாதிரிலாம் செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி நெகட்டிவ் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை அப்படின்றதற்கு, குரு மங்கள யோகம் அப்படின்றதற்கு. அப்போ இந்த செவ்வாய் வந்து பாருங்க, நம்மளுக்கு புதுசாக ஒரு வீடு வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, வண்டி வாகனம் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, நம்மளுக்கு வந்து பாருங்க அஃபிஷியலி நம்ம வந்து லாபஸ்தானத்தில் செவ்வாய் 13 வரைக்கும் இருக்கிறதுனால அஃபிஷியலி நம்ம ஆஃபீஸ்க்காக ஒரு இடம் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஆஃபீஸ்னோட இடத்த வந்து பார்த்திங்கன்னா அபிவிருத்தி பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் தான் கொண்டு போவானே தவிர நெகட்டிவாக எதுவும் கொண்டு போக மாட்டான். புரியுதுங்களா? அப்போ ஆன் the whole விருச்சிகத்துக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த எல்லா பிளானட்ரி பொசிஷனும் நல்லா தான் இருக்குது, எக்ஸப்ட் இந்த அஷ்டமத்து குரு. சரி, இந்த அஷ்டமத்து குருவுக்கு நான் சொல்லிட்டேன் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு, அந்தந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. கூடவே வந்து பாருங்கள், அஷ்டமத்து குருவில் இருக்கீங்க அப்படின்போது ஒரு முறையேனும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே இல்லைங்க நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டோம், ரொம்ப சிம்பிள். நம்ம வாரம் ஒரு முறையேனும் பக்கத்தில் இருக்க ஈசன் கோயிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கு. இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.